அப்பொழுது அவள், என்னை காண்பவரே, நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி
அப்பொழுது அவள், என் காண்பவரே, நான் இவரிடத்தில் உன்னை கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு கூட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார்.
என்று சொல்லி தன்னுடனே பேசின கர்த்தருக்கு கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன்.
ஆமென், அல்லேலூயா. அப்ப ஆகார் சொல்றான், நீர் என்னை காண்கிற தெய்வம். ஆபிரகாம் கிட்ட சொல்றார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். நம்ம ஆண்டவர் சாதாரணமான ஒரு கடவுள் அல்ல. பைபிளை தூக்கிவிட்டு சர்ச்சுக்கு வந்துட்டு ஏதோ போறோம் வரோன்னு இல்லை. நம்ம ஆராதிக்கிற தேவன் ஆராதிக்கிற தேவன் உன்னதமான தேவன், மகா பரிசுத்த தேவன், மகாநீதி உள்ள தேவன். அவருக்கு முன்பாக பூமி அதிருமா, மலைகள் அதிருமா, குன்றுகள் அதிருமா. அவருடைய சத்தம் பெண்மானை ஈனம் பண்ணுமா. பெண்மானை என்ன பண்ணும்? ஈனம் பண்ணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவ பாருங்க, சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனம் ஆகிறார். நம்மளுடைய ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு, வானத்து நட்சத்திரங்களை போலவும் உன் சந்ததியை பெருக செய்வேன், உன் தலைமுறையை பெருக செய்வேன். பதினேழாம் அந்த வசனத்துல நீங்க வாசித்தா உங்களுக்கு வாசித்தோம் நம்மளுக்கு தெரியும். ஆமென், அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வசனத்தை வாசிக்கிறோம். அப்போ குழந்தை கிடையாது, எண்பத்தி ஆறு வயசு. அப்ப குழந்தை கிடையாது. ஒரு திருமணம் ஆகுது, இரண்டாவது திருமணம், அது மூலமா ஒரு சந்ததி வருது. அது உனக்கு சுதந்திரவாளிகள் அல்ல, அது உனக்கு நன்மையானது அல்ல. நான் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளை தான் உனக்கு சந்ததி, அதுதான் உனக்கு தலைமுறை, அதுதான் உன் சந்ததியை பெருக செய்யும். ஆமென், அல்லேலூயா.